சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
எப்படின்னா ஒரு ஆயிரம் பெட்டு வாங்கி வச்சாங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆயிரம் பெட்டு.
ஆ. ஆ.
அவங்க ரெண்டரை கிலோ சொல்கிறாங்க.
ஆ.
மேக்ஸிமம் ரெண்டு கிலோ ஆட்டமே.
ஆமா.
ரெண்டு கிலோன்னும் போது ஒரு இரநூறு இரநூறுனா நானூறுரூவா ஆச்சு.
நானூறுரூவா.
அவங்க நாலு லட்ச ரூபா அவங்க கணக்கு பண்ணுறாங்க.
ஆ.
ஒன்று இருபது போட்டால் நம்மளுக்கு நாலு லட்ச ரூபா.
வருது.
ஒரு சில பெட்டில் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வருது காளான்.
ம். ம்.
அப்படின்னும் போது அது வர்றது வர்ற வரைக்கும் நம்மளுக்கு லாபம் தானே.
கண்டிப்பா. இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்ல போட்டாலே ரெண்டு கிலோ அதிகபட்சம் நா நாலு கிலோ.
ம் ஆமாம்.
ஆ.
முழிங்கில கை வச்சு தான் போட சொல்கிறாங்க. ஆனால் முழிங்கில கைக்கெல்லாம் நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கழியே நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
இப்போ மலைப்பட்டி சந்தையெல்லாம் போனீங்கன்னா ஒரு கழியே நூற்றி ஐம்பது ரூபா.
கண்டிப்பா அதிகம்.
ஆனால் அந்த நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அது ஒர்த்து இருக்குமான்னு தெரில.
இப்ப லாபம் போட்டுட்டு இவ்வளோ எடுத்துரும் அவ்வளோ எடுத்துரும் சொல்றதெல்லாம் அவங்க அது அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படி சொல்லிட்டு. நீங்க எடுக்கவே மாட்டீங்க கடைசி வரைக்கும். யாரும் இல்ல, இந்த வீடியோ எடுக்கிறாரு அவரும் அதுல ஒரு கேட்டகரி தான். அவரும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் லாஸ் பண்ணிட்டு தான் இருக்குது.
நிறைய நிறைய பேர்.
அதான் இப்ப பாத்தீங்கன்னா வைக்கல்லே இது அதுல ஒரு ஸ்கேம் வருது. இப்ப பழைய வைக்கல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, வைக்கல் வந்து எக்ஸ்பைரி டேட்டு இவங்களே வச்சிடுறாங்க, ஆறு மாசம் தான் யூஸ் பண்ணணுன்ட்டு.
ஆ ஆனால் அப்படிலாம் கிடையாது. வைக்கோல் வந்து சுத்தமாக இருந்து நல்லா காஞ்சி போன வைக்கோலாக இருந்தால் அது ஒரு வருஷத்து வைக்கோலாக இருந்தாலும் சரி.
வக்கீலுக்கு அதான் எப்பயுமே பழசாக அது நல்லா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
வக்கீல் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
பழைய வைக்க தான் நம்மளுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ஆமா, கரெக்டா வருது.
ஈல்டு நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அது முட்டை வரும்.
புது வைக்கல்னு பார்த்தா அது டைலூஷன் பண்றதே கஷ்டமா இருக்குது.
இதை பாருங்க, இந்த பழைய வைக்க இப்போ கரெக்டாக நம்ம ஒன்றாந்தேதி போட்டது இப்போ பறிக்க ஸ்டேஜில் இருக்கா.
ஆ.
இப்போ அதுக்கடுத்து இதுலேருந்து இப்போ ஒன்பதாம் தேதியிலேருந்து போட்டது இது எல்லாமே புது வைக்க இப்போ.
ஆ. இதெல்லாம் புது வைக்க.
ஆமாம், இந்த பாரு, இதுலேருந்து புது வைக்க, இதுலேருந்து புது வைக்க.
ஆமா, வைக்க பாக்குறப்பே தெரியுது ஃபார்மிங்ல. ஆ. ஆ.
இதுக்கப்புறம் இப்போ ஒன்பதாம் தேதி போட்டது இப்போ பத்து பதினோரு நாள் ஆகுது.
ஆ. பதினோரு நாள்ல ஃபார்மிங் அந்த அளவுக்கு அதுல ஆன மாதிரி கூட ஆகல.
ஆ
நம்ம ஈல்டு வரனாலும் பரவாயில்ல, ஃபார்மிங் ஆச்சும் ஓரளவுக்கு ஆயிருக்குன்னா அந்த புது வைக்கல இது ஒரு பிரச்சனை இருக்கு.
புது வைக்கல கொஞ்சம் லேட் ஆகுது.
அது வந்து அதான் எவ்வளோக்கு எவ்வளோ வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிருமோ நல்லது.
பழைய நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். வைக்கோல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்னா தான் நம்மளுக்கு.
இதுல வெரைட்டி நிறைய இருக்குன்றாங்க. நீங்க என்னென்ன வெரைட்டி யூஸ் பண்றீங்க?
நானும் ஃப்ளோரிடா, எக்ஸ்ஒய், ஹச்யூ
ஆ. ஆ. ஆ.
எல்லாமே சாம்பிளுக்கு அப்படியே வாங்கி வாங்கி போட்டு பார்க்குறது, எது எப்படி வருது அதுக்கு தகுந்த மாதிரி.
அதான் நல்லா
ஆனால் இப்போதைக்கு வந்து வெயிலுக்கு நம்ம அந்த ஆறு வரைக்கும் தான் ஓரளவுக்கு சுமாராக வருது, நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு. நமக்கு போட்டதுக்கு இது இருக்கிற அளவுக்காச்சும் வருது. புதுசா இப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னா, இப்போ உங்க சைஸுக்கு ஆரம்பிக்கணும்னா உங்களுக்கு கிடைச்ச ஒரு நாலேஜ் என்னன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல கம்மியா ஆரம்பிச்சீங்க, அதுல வச்சு தான் இப்படி ஒரு ஆரம்பி அப்படியே கூட நீங்க எடுத்த உடனே வேற யார்கிட்டயாவது போயிருந்தீங்கன்னா இன்னும் செலவு அதிகமாயிடும்.
ம் ஆமாம், செலவு அதிகமாக இருக்கும்.
அதனால நீங்க ஒரு சோர்ஸ் பண்ணீங்க. அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்க அந்த ஒரு சோம்பேறித்தனத்திலே இருக்கிறாங்க. எப்படின்னா நம்ம கண்டது வேலை ஆகுது, இது ஒரு ஷேர் மார்க்கெட் மாதிரி அமௌண்ட்டை போடுறோமா ஏறுதா எனக்கு அமௌண்ட் வரணும், அது மாதிரி மட்டும் இதுல நடக்கவே நடக்காது.
ம் ஆமாம். ஆ அந்த மாதிரி அமௌண்ட் இந்த மாதிரிலாம் இதில் பண்ண
ஏன்னா இதோட லைஃப் டைம்ன்றது அதிகபட்சம் ரெண்டு நாள்.
ஆமாம்,
நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தா வேணா மூணு நாள் தாங்கலாம். அதுதான் இது. நீங்கள் அதிகபட்சம் ம்
ரெண்டு நாள் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணோம்னா ரெண்டு நாள் ஆகும். அதுக்கு மேலே போனால்
கண்டிப்பாக எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு சேல்ஸ் மார்க்கெட்டிங் இருக்குதோ அதை பொறுத்து தான் நீங்கள் வந்து செ செட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதும் ஈல்டு அதிகப்படுத்துறதும் அதை வச்சு தான் நீங்கள். இல்லை இந்த பத்து அதான் பத்துக்கு பத்து இந்த வீட்டு சந்துக்குள்ளே இப்படிலாம் வச்சீங்கன்னா வீட்டுக்கு கூட எடுக்கிறது கஷ்டம் இந்த அடிக்கிற வெயிலில். இந்த எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டாலே ரெண்டு கிலோ அதிகபட்சம் நான் நாலு கிலோ அது கூட தினமும் எடுக்கிறதுலாம் கஷ்டம்.
ம் ஆமாம், மழை நாளில் கொஞ்சம் ஈல்டு வரும். ஆனால் இந்த வெயில் நாளில் கொஞ்சம் சமாளிக்கிறது நம்ம
வாய்ப்பே கிடையாது. மொட்டு வருது கருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நானும் ஃபாரு எல்லாம் போட்டு விட்டுருந்தோம். இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறோமே, எனக்கு இந்த இடத்துல ஃபீல் ஆகுது கூலிங் இருக்குது. என் சைடுலாம் போயிருந்தேன்னா ஹீட்டு இதோட அதிகமாக இருக்கும், ரெண்டு மூணு டிகிரி அதிகமாகவே தான் இருக்கும். ஏன்னா அது காரணம்ன்றது ஹைட்டு.
ஹைட். ஆமாம், ஹைட் நம்ம சென்டர் ஹைட் வந்து நம்ம இந்த அளவுக்கு போட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம ஆமாம் டெம்பரேச்சர் நம்ம குறைக்கலாம்.
நமக்கு கண்டிப்பாக எவ்வளோக்கு எவ்வளோ ஹைட் ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் கம்மியாக வரும். அதுக்கேற்ற மாதிரி சுற்றி இந்த சாக்கில் சுட்டிக்கினே இருக்குது.
ஆமாம்,
இன்னும் ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா ஃபேன் போட்டிங்கன்னா ஆமாம் இது உங்களுக்கு ஏன்னா ஃப்ரீயாகவே இருக்குது பேக், ரொம்ப நெருக்கமாக வைக்கல, அதனால உங்களுக்கு கரெக்டாக இருக்குது.
எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சா இன்னும் நம்மளுக்கு நல்லா ஈல்டாக இருக்கும். ஆமாம் ஆமாம்.
புதுசாக ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அவங்களை எப்படி பண்ணலாம், நீங்கள் எப்படி ஆரம்பிச்சீங்க, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது?
ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
ம்
பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக தான் நான் ஆர்வத்தில் பண்ணேன். யூடியூப்பில் வீடியோ பார்த்து தான் நானும் பண்ணேன்.
ஆமாம்.
எங்கேயும் ட்ரைனிங்லாம் போகல ஃப்ரெண்டுக்கிட்ட.
ஆ ஆ
அதுக்கப்புறம் நான் வந்து அக்ரிகல்ச்சரில் போயிட்டு கேட்டாங்க திருவண்ணாமலையில்.
ஆ ஆ
அவங்க ஒரு நம்பர் கொடுத்தாங்க, ஃப்ரெண்டு நம்பர் கொடுத்தாங்க. இது மாதிரி அவர் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு.
ம்
அவர்கிட்ட அப்புறம் நான் கால் பண்ணி கேட்டேன். சரி வாங்க பண்ணைக்கு பார்க்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் அவர்கிட்ட போயிட்டு நான் விசாரிக்கும் போது அப்புறம் இதே மாதிரி தான் போயிட்டு பார்த்தேன்.
ம் ம்
இது மாதிரி தான் இந்த சைஸ் தான் போட்டிருந்தேன், பதினேழுக்கு நாற்பது இதே சைஸ் தான், ஹைட்டு கிட்ட எல்லாமே பார்த்துட்டு வந்து அப்புறம் நான் என் இஷ்டமாக தான் அங்கே போய் நான் போட்டது.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா ஒரு சீக்கிரமாக நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் வந்து அதை அவசரப்பட்டு அந்த கொட்டையை ஆரம்பிச்சது.
கண்டிப்பாக.
அது ஆரம்பித்து இப்போ நம்ம அது ரெடி செலவாக தான் ஆகிப்போச்சு.
ஆமாம்.
இந்த சைஸுக்கு நம்ம அப்பயே போட்டிருந்தோம்னா கொஞ்சம் நம்ம செலவு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம்.
ஆ கொஞ்சம் வெயிட் பண்ணி நாம் இன்னும் கொஞ்சம் சர்ச் பண்ணி போட்டிருந்தா.
ஆமாம், வெயிட் பண்ணி. ஆமாம், என்ன ஒன்று அந்த சிமெண்ட் காலெல்லாம் நம்ம ஆர்டர் பண்ணி கொஞ்சம் செஞ்சுருக்கணும். பத்தடி காலெல்லாம் வந்து அப்போ இருந்ததை வச்சு அப்படியே வாங்கிட்டு வந்து நம்ம அப்படியே போட்டாச்சு.
ஆமாம். ஆ
இதெல்லாம் நான் வந்து ஆர்டர் பண்ணி செஞ்சு தான் இப்போ பத்தடி காலெல்லாம் நம்மளை போட சொன்னோம். காசு கொடுத்து போட சொன்னோம்.
ஆ
அப்புறம் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு எடுத்துன்னு வந்து.
ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும்னா ஒரு நார்மலான இடத்துல ஆரம்பித்து உங்களுக்கு அதுலேருந்து எப்படி அதை கற்றுக்குன்னு மறுபடியும் வந்துக்கலான்றீங்க.
ஆமாம்,
என்ன தான் ட்ரைனிங் போனாலும் ட்ரைனிங்லாம் அந்த அளவுக்கு சொல்கிறது இல்லை எனக்கு தெரிஞ்சு.
கற்றுக்கணும் ட்ரைனிங். ஆமாம், சொல்லி தந்தாலும் நம்ம வந்து அது உணவு இறங்கி செய்யும் போது தான் தெரியும் அதனுடைய நுணுக்கம் என்னன்னு, உள்ளே என்ன கஷ்டம் இருக்குது, அதனுடைய லாபம் என்ன.
இப்போ ட்ரைனிங் ட்ரைனிங்னாலுமே அந்த அளவுக்கு ஒன்றும் பேகு போடுறது யா- எல்லாரும் கற்றுக் கொடுத்துடலாம்.
ட்ரைனிங் என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த மாதிரி சைஸ் போடணும்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
ஆமாம்
எப்படி போடணுன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. இந்த இந்த மாதிரி சைடில் எட்டு அடி வரணும், இந்த மாதிரி கொட்டை ஹைட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அவங்க என்ன சொல்கிறதுனா மூங்கில் கை தான் வச்சு போட சொல்கிறாங்க.
ஆமாம்.
நிறைய பேர் வந்து சவுக்கை போடக்கூடாதுன்றாங்க, இந்த தைலங்கையும் போடக்கூடாதுன்றாங்க.
ஆ
மூங்கில் கையை வச்சு தான் போட சொல்கிறாங்க. ஆனால் மூங்கில் கைக்கெல்லாம் நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கழியே நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதிகம்
இப்போ மலைப்பட்டி சந்தையெல்லாம் போனீங்கன்னா ஒரு கழியே நூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் அந்த நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அது ஒர்த்து இருக்குமா என்னன்னு தெரில.
இல்லை.
அங்கெல்லாம் வந்து அவங்க சொல்கிறாங்க கல் மூங்கில்ல போடுறாங்க.
இங்கே வந்து மூலிகையில் அவ்வளோ ஸ்ட்ராங்கு கிடையாது.
ம்.
ஆனால் நம்ம தைலங்கழி அவ்வளோவா நல்லா தான் இருக்குது. ஆனால் இதுக்கப்புறம் தான் தெரியும் அதனோட தைலங்கழி.
இல்லை இல்லை, தைலங்கழி நமக்கு த நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, மூங்கில் ஒரு பத்து வருஷம் வருதுன்னா தைலங்கழி ஒரு ரெண்டு வருஷம் கம்மியாக ஒரு எட்டு வருஷம் வரும்.
ம் தைலங்கழி ஆ கம்மியாக.
நமக்கு அதுக்கான காசுக்கு அது ஒர்த்து தான். நமக்கு நம்ம கிட்ட எவ்வளோ கிடைக்குதோ அந்த எந்த அளவுக்கு அதை குறைக்க முடியுமோ அவ்வளோதான். இப்போ
அது நூற்றி ஐம்பது ரூபா கழினா இது நம்மளுக்கு நூறுரூவாய்க்கு கழி வருது.
அவ்வளோதான். ஒரு ஐம்பது ரூபா குறைக்கிறதுனா இப்போ அந்த ஐம்பது ரூபா சேவிங் பண்ணி வச்சு இப்போ அந்த எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு செட்டு செட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நம்ம இப்போ
சப்போஸ் பண்ண போறீங்கன்னா ஒரு நாலஞ்சு பண்ணி போய் விசிட் பண்ணு. என்ன என்ன அவங்க பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அது உண்மைதான். ஒரு பண்ணையை போய் பார்க்குறீங்களா, அதை வச்சே கூட நீங்கள் செய்ய தேவையில்ல.
ஆமாம்.
இன்னொருத்தர் என்ன பண்ணியிருப்பாரு, இவரோட அவர் பண்ண அட்வான்ஸாக பண்ணியிருப்பாரு.
ஆ ஏதாவது ஒரு விஷயம் அதுலேருந்து தெரிஞ்சிடும்.
ஆ ஒரு விஷயம் இப்போ நானே கூட இப்போ அவர் போய் பார்த்தேன்னா, அவர் வந்து இந்த பாக்கர் மட்டும்தான் சாக்கில் பாக்கர் போட்டால் தண்ணி அடிக்காத மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் நானே தான் யோசித்தேன், ஏன்னா நான் நானும் இதே மாதிரி தான் பண்ணியிருப்பேன்.
ஆ
கரண்ட் இல்லாததுனால நான் என்ன பண்ணேன், அந்த இடத்துல தண்ணி வசதி மட்டும் நம்மளுக்கு இருந்தது.
ஆ ஆ
மோட்ரு, நம்ம அக்ரிகல்ச்சர் மோட்ரு, விவசாயத்துக்கு பாசுற அந்த மோட்ரு தண்ணி வச்சு டேங்கில் ஏற்றிட்டு அதுலேருந்து நான் வந்து சுற்றி ட்ரிப் ஹவுஸை போட்டு பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அது ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து அப்படி கிடச்சின்னு தான் இருந்தது. ஒன்றும் அந்தளவுக்குலாம் ஒன்றும் கருகலை.
ஆ
என்ன ஒன்று, இந்த மாதிரி மொட்டுக்கெலாம் நான் வந்து ஸ்ப்ரேயரில் வச்சுட்டு இருந்தேன்.
ஸ்ப்ரே பண்ண ஆ கையால் ஸ்ப்ரே பண்ணிக்கிறது.
ஆமாம், மிஷினை கையால் ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
பேட்ரி மிஷின் இருக்குதுல்ல, அதில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அந்தளவுக்கு கையால் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து மொட்டு கருக தான் ஆரம்பிச்சுது.
ஆமாம், எல்லா இடத்துலையும் பண்ண முடியாது நம்ம.
இப்போ நான் ஆமாம், இப்போ பாக்கர் போட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்ல. மொட்டு க அந்த க கருகுல எதுவுமே இல்லை.
ஓகே.
ஒரு சிலது கருகுதுன்னா அது வந்து நிறையா வருது.
அது நமக்கு சி ஓட்ட பிரச்சனை வரும்.
ஆ
ஈட்டு அது ஃபுல்லாக வரது எல்லாம் இப்போ பூ பூக்குறது எல்லாம் காய் காய்ச்சிடாதுல, அந்த மாதிரி வரது எல்லாம் பூ வந்துடாது.
ஆமாம், அதுதான். இப்போ இதில் வந்து பத்து மொட்டு வைக்குதுனாக்கா அதில் ஏதாவது ரெண்டு வேஸ்ட்டாக தான் போகும்.
கண்டிப்பா.
அது மூணு மொட்டு காளானா வருதுன்னா ரெண்டு மொட்டு இது மாதிரி வேஸ்ட்டாக போகும்.
இல்ல அதுவுமே இது போறதுனால இதோட ஈல்டு கொஞ்சம் நல்லாவே வரும்.
ஆமாம்
அடுத்த குரோத்து கூட நல்லா வந்துடும். கரண்ட் நின்றுச்சுன்னா ஒரு நாள் செடோன்னா அந்த நாளே எப்படி ஓட்டுறதுன்னு தெரியாத இருக்கும்.
ஆமாம், எப்படி ஓடுறதுன்னு தெரியாது. இப்போ டேங்க் இருந்ததுனாக்கா நம்ம வந்து கேட் வால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுட்டோம்னா இப்போ வந்து ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக அடிக்கிற மாதிரி வச்சுருக்கோம்.
ஆமா. ஆ. ம் ம் ம்
ஸோ ஒழுவுறது இன்னும் கொஞ்சம் கேட் வால் மூடிட்டோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் சொட்டு சொட்டாக ஒழுவும்.
ம் சொட்டு சொட்டா நமக்கு தண்ணியே அது.
அது ஒரு ரெண்டாவது ரெண்டாவது ஒழுவுறது நம்மளுக்கு இப்போ ஒன் ஹவர் ஒழுகுனாக்கா அது கொஞ்சம் ரெண்டாவது சொல்லிகிட்டே இருக்கும்.
ஆமா.
அந்த அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
நமக்கு அப்படியே கா ஓரளவு கதவு திறந்து வச்சோம்னா வர காற்று கூட அதில் பட்டு ஈரமாக உள்ள வந்துடும்.
ஆ காற்றுல பிடிக்கும்.
கரண்ட் இல்லைனாலும் சமாளிக்கிறது இது ஒரு வழி இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி மோஸ்ட்லி கரண்ட்டு, தண்ணி இது இருந்தால் மட்டும்தான் இது பாசிபிள்.
ஆமாம் பண்ண.
நீங்க வந்து லாபம் போட்டுட்டு இவ்வளோ எடுத்துரும் அவ்வளோ எடுத்துரும் சொல்றதெல்லாம் அவங்க அது அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படி சொல்லிட்டு. நீங்க எடுக்கவே மாட்டீங்க கடைசி வரைக்கும். நீங்க சொன்னவங்க சொன்னாங்கன்னு உட்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால மேக்ஸிமம் ப பண்ண போறீங்கன்னா ஒரு நாலஞ்சு பண்ணை போய் பாருங்க. அதுலேருந்து ஒரு ஐடியா கிடைச்சிடும். அதுலேருந்து ஒரு ஆளை பிடிச்சி உங்களுக்கு பேசுறது தெரியும், ஒரு ஆளை பிடிச்சி நல்லா கைடன்ஸாக மாற்றிங்க. அவர் வந்து எந்த ஒரு டவுட்டாக எப்பயா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணி சொல்ற மாதிரி.
இப்போ ஒரு பண்ணையை பார்க்குறோம்னாக்கா அவர் மட்டும்தான் உங்களுக்கு இது கொடுப்பாரு, எப்படி பண்ணணும் என்னன்னு.
ஆமா ஆமா
இப்போ ஒரு நாலு பண்ணையை பார்க்குறோம்னா நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது சொல்லுவாங்க. நம்மளை அவங்கக்கிட்ட ஒவ்வொரு நல்ல விஷயத்தை எடுத்து நான் அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
அவங்களுக்கு தயாரிச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருவாங்க. ஆமா. இப்போ மேக்ஸிமம் சொல்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்தே ஒரு ஐடியா வந்துடும். இப்போ நான் ரீசெண்டாக ஒரு த்ரீ டி வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
இப்போ நம்ம மேலே பார்த்தாலும் அந்த அளவுக்கு தெரியாதுன்னா நம்ம எப்படி பரன் போடுறது, எக்ஸாஸ்டர் எந்த ஹைட்டுக்கு வைக்கிறது, ப்ளஸ் அந்த ஸ்டோர் பண்ணுற இடம், பெட்டு போடுற இடம் எல்லாமே த்ரீ டி இதில் நாலரை லட்சத்துக்கு போட்டாச்சு.
ம் ம் இன்னும் நம்ம வீடியோ பார்க்கல.
பார்க்கல, இப்போ தான் போட்டு தான். அதான் நமக்கு நீங்கள் அது பண்ணைய போய் நேரில் பார்த்தா கூட இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்கன்னா போட்டுக்கிற கீத்து எல்லாம் வந்து தெரியும் அப்படி.
ம் ம்.
அதுனா நமக்கு கரெக்டாக கேப்பு முத கொண்டு எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படின்னு பார்த்து இவ்வளோ தூரம் நீங்கள் ஜஸ்ட் வீடியோ மட்டும் பார்த்துட்டு யாரையுமே ஜஸ்ட் ஒரு ஃபோன் காலில் ஃபோன் பண்ணி நான் அமௌண்ட்டு தந்துடுறேன், எனக்கு பண்ணி கொடுத்துருன்னு சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் அப்படி போயிட்டீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் எலி மாட்டின மாதிரி தான் பிடிச்சி அமைக்கிடுவாங்க.
நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு இந்த பண்ணை வச்சிருக்கவங்க நிறைய பேர் நான் உங்ககிட்ட போனேன் ஏமாந்துட்டேன் ஏமாந்துட்டேன்னு தான் சொல்கிறாங்களே கோசரம் யாருமே வந்து நம்ம வந்து சரி நானும் செஞ்சேன் இதுலேருந்து பத்து ரூபா நான் வந்து யாரையும் செலவு பண்ணாமல் சரி நான் ஓரளவுக்கு போட்டுருக்கேன்னாக்கா அதுக்கு நானாக தான் இருக்கணும், வேறு யார்கிட்டையும் போகாம.
கண்டிப்பா.
ஆமாம், பத்து ரூபா.
ஆ அது அதனால தான் நீங்க இவ்வளோ தூரம் வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நான் வீடியோ பார்த்துருக்கேன், எல்லாமே வந்து வெளியில் சொல்ல மாட்றாங்க.
நீங்க இது பண்ணி
சொல்லாமல் அவங்க ஏமாந்தது அவங்க அப்படியே வீடியோ மூலியமாக சொல்கிறாங்க, அது அதிலே தெரியுது.
இது யாரும் இல்லை, இதை வீடியோ எடுக்கிறாரு அவரும் அதுல ஒரு கேட்டகரி தான். அவரும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் லாஸ் பண்ணிட்டு தான் இருக்குது.
நிறைய நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க.
அந்த மாதிரி எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஆர்வம், ரைட், ஆர்வம் இருக்கலாம். ஆர்வம் இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த ஆர்வத்தை நீங்க சோர்ஸ் பண்ணதுல கொஞ்சம் காட்டுங்க. அது உண்மைதான். உங்கள்ட்ட அப்புறம் பேசிக்குவோம் இருங்க. ஏன்னா உண்மை அதுதான். நம்ம பண்ணணும், ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறது ரைட்டு தான். அதை எப்படி பண்ணணுன்றதை வச்சு தான் உங்ககிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு காப்பாற்ற முடியும்.
இல்லை, அது அவங்க சொல்லி தப்பு கிடையாது. இப்போ எனக்கு வந்து தெரிஞ்சு இப்போ ஃப்ரெண்டு இருந்தார், அவர் மூலியமாக போயிட்டு நான் விசாரிச்சதுனால எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுது.
ம்.
இதே வந்து இப்போ அவர் பக்கத்தில் இல்லைன்னா நானும் அதை தான் பண்ணியிருப்பேன். வேறு யாருக்கிட்டனா ஃபோன் பண்ணி கேட்டு சரி இங்கே வாப்பா ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம அங்கே போயிட்டு அவங்க கேட்குற அமௌண்ட்டை கொடுத்துட்டு ட்ரைனிங்ன்ற முறையில் நம்ம அவங்க சொல்கிறத தான் நம்ம கேட்டு வந்துருக்கணும்.
கண்டிப்பா.
கேட்டு வந்து நம்ம போட்டோம்னா அப்புறம் விதை அவங்க எவ்வளோ சொல்கிறாங்களோ அவங்க மூலியமாக தான்.
ஆமா,
ஏன்னா நம்மளுக்கு வந்து தெரியாது இது எவ்வளோ ரேட்டு இருக்குது, இந்த பேப்பர் எங்கே கிடைக்குது, விதை எங்கே கிடைக்குது, அது எல்லாமே அவங்க சொல்லி தான் நம்மளுக்கு தெரிய வரும்.
தெரியாது. இது இதோட இதுவுமே தெரிய மாட்டேங்குது. சப்போஸ் ஆமா, சீக்கிரட்டாவே வச்சிருக்கிறாங்க. இதை இது எங்க கிடைக்குதுன்னு நான் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம், சீக்கிரட்டாக தான் வச்சுருப்பாங்க வச்சுருவாங்க.
நானே சப்ளை பண்றேன், நானே கொடுக்குறேன்.
ஆ எல்லாமே அவங்களே பண்ணுறாங்க.
இவன் நாமளும் என்ன பண்ணுவோம், ஒரே இடத்துல இருந்து வருது, நமக்கு அலைச்சல் இல்லை.
எல்லாம் நம்ம ஒரு கிலோ விதை வந்து இப்போ நூற்றஞ்சு ரூபான்னு கொடுக்குறாங்க.
ஆ,
இதுவே வந்து நிறைய பேர் என்ன பண்ணால் நூற்றி ஐம்பது ரூபாய்க்குலாம் வாங்கியிருக்காங்க, இரநூத்தம்பது ரூபாய்க்குலாம் வாங்கியிருக்காங்க, வாங்கி போட்டிருக்காங்க.
தலைவர் இருக்கிறாரு.
ஆமாம், வாங்கி போட்டிருக்காங்க.
ஆ, ஆ.
ஏன்னா தெரியல வேறு விதை ஓ நூற்றம்பது ரூபா தான் கிலோ போல இருக்குது அப்படின்னு நினச்சி ஃபஸ்ட்டு டைமு அவங்க சொல்கிறது தான் நம்மளுக்கு தெரியும். ஒரு கிலோ விதை இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஓ ஒரு கிலோ நூறுரூவா, நூற்றஞ்சு ரூபா, நூற்றி இருபது ரூபா இந்த ரேட்டு தான் இருக்குது அப்படின்னு.
உண்மை, நமக்கு எதுவுமே தெரியாது. ஆமா,
அது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவங்க சொல்லும் போது என்ன தெரியுது, இரநூறுவானாலும் நம்ம கொடுத்து வாங்கி தான் போட்டு போ பண்ண போகிறோம்.
உண்மை. ஆர்வத்துல நம்ம எடுக்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும் பண்ணணும்.
ஆமாம்.
இதை பத்தி. ஏன்னா எ- நம்ம சைட்லன்னு பாத்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூர் சைட்ல அந்த சைட்ல நல்லா இதுதான் சைட்ல எல்லாம் பண்ணுவேன்.
ம்.
நம்ம சைட்ல இந்த சென்னை சைடு இந்த மாதிரி பார்த்தா ஈஸியா அதை ஏமாத்திட்டு போயிடுறாங்க. ஒரு டைம் நான் நீங்க என்கிட்ட கொடுத்துட்றீங்க இதுதான் சொல்லிடுறேன், அது ஈல்டே வரல, உங்க ஃபால்ட்டு தாங்க அவனு சொல்லிட்டு எட்டையே போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், நிறைய வீடியோவில் பெட்டு போட்டு பெட்டே விற்கிறாங்க.
ஆ ஆ, அது இதெல்லாம் இதுல இருந்து என்ன வந்துரும்?
பெட்டு நூற்றி இருபது ரூபாயா? ஒரு பெட்டு நூற்றி இருபது ரூபாயா? ஆ
இப்ப நான் கேக்குறேன், அந்த பெட்டு கூட போட முடியாத அளவுக்கு அவ்வளவு சோம்பேறித்தனமா இருக்குன்னா நீங்க எதுக்கு பிசினஸ் பண்றீங்க?
இல்லை, அது
எனக்கு அதான் ஒரு கேள்வி.
என்ன இது வந்து எப்படின்னா ஒரு தொழிலாக பார்க்க மாட்டாங்க, ஒரு பிஸ்னஸாக பெரிய லெவலில் பண்ணுறாங்க.
ஆ, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
எப்படின்னா ஒரு அவங்க வந்து கான்செப்ட் எப்படின்னா ஒரு ஆயிரம் பெட்டு வாங்கி வச்சாங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆயிரம் பெட்டு.
ஆ ஆ
அவங்க ரெண்டரை கிலோ சொல்கிறாங்க, மேக்ஸிமம் ரெண்டு கிலோ ஆட்டமே.
ஆ ஆமா,
ரெண்டு கிலோன்னும் போது ஒரு இரநூறு இரநூறுனா நானூறுரூவா ஆச்சு.
நானூறுரூவா.
அவங்க நாலு லட்ச ரூபா அவங்க கணக்கு பண்ணுறாங்க.
ஆ,
ஒன்று இருபது போட்டால் நம்மளுக்கு நாலு லட்ச ரூபான்ற மாதிரி அவங்க வந்து அப்படி தான் யோசிக்கிறாங்க.
பேசாம நானுமே அதுதானே யோசிக்கிறேன். பேசாம காளான் பண்ணையில தூக்கி ஓரம் கட்டிட்டு நானுமே ட்ரைனிங் கொடுக்கறது, இந்த பெட்டு போடுறது, இந்த மாதிரி போயிடலாம் போல.
வீடியோ பார்க்கும்போது வீடியோ அப்படிதான் தோணுது. ஏதோ நம்ம நூற்றி இருபது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறோம் அந்த பெட்டை.
ஆ,
பெட்டை வாங்கிட்டு வந்து வச்சு நீ என்னதான் கூலிங் கொடுத்தாலும் அதில் ரெண்டரை கிலோ தான் வரப்போகிறது கிடையாது.
வாய்ப்பே கிடையாது. ரெண்டரை கிலோன்னெலாம் எடுக்கவே முடியாது.
ஒரு கிலோ எடுக்கிறது பெரிய விஷயம்தான்.
ஆமா,
அந்த ஒரு கிலோ வரலனாக்கா நம்ம அவங்க கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் சரியாக கூலிங் கொடுக்கல, டெம்பரேச்சர் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கூலிங் கொடுக்கல அப்படி தான் சொல்லுவாங்க.
நீங்க மெயின்டைன் பண்றது ஒரே வாரத்துல முடிஞ்சு போச்சு. எடுத்த உடனே பாத்தீங்கன்னா இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு போயிட்டு ஒருத்தவங்கிட்ட அமௌண்ட்டை கொடுத்துட்டு வரல வரலன்னு உட்காந்தா கண்டிப்பா அது வராது. எப்படி நீங்க ஒரு பெட்டு ஒரு நீங்க வேலை செஞ்சா மட்டும்தான் கம்மியான வேலையில செஞ்சு லாபம் எடுக்கணும். அது எப்படி கம்மியான வேலை செஞ்சு லாபம் எடுத்தா எல்லாருமே வந்துருவாங்க. இப்போ நீங்க வரீங்கன்னு பார்த்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஓகே, அதுல கிடைச்ச நாலேஜ் வச்சு இதுல போட்டு உங்க சேலரியாச்சும் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், நான் வந்து அதில் வந்து ஒரு நாளைக்கு அப்படியே ரெண்டு கிலோ மூணு கிலோ கிடச்சி மேக்ஸிமம் ஆறு கிலோ வரைக்கும் எடுத்திருக்காங்க.
ம். ஆ, மழை டைம்லாம் வந்துடும்.
நல்லா கொஞ்சம் குழு டைமில் பனி நாளில். ஆமாம், சேல்ஸ் வந்து அப்புறம் அந்த தெருக்குள்ளே விற்கும் போது நம்மளுக்கு பத்தலைன்ற மாதிரி இருந்தது.
ஆ, ஆமா.
காலம் எப்படின்னாக்கா நான் அது வந்து முப்பது, ஆமாம், பதினேழுக்கு முப்பது அடி, அது ஒரு ஐநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டில் தான் போட்டிருந்தேன். அதில் எப்படின்னாக்கா நான் அதிலே வந்து பெட்டு போடுறதுக்கு அந்த ஷெட்லேயே ஆமாம் ஒரு பத்து அடி ஒதுக்கிட்டேன்.
ஆ, அதுலயே தனியா ஒரு இடத்துல. ஆ ஆ
இருபது இருபது அடி மட்டும்தான் அந்த ஷெட்டு நான் வந்து ஒதுக்கி போட்டேன், பெட்டு தொங்க விட்டது.
பெட்டு தொங்க விடுறது. ஆ,
அது எப்படின்னாக்கா இவ்வளோ ஹைட்டு கிடையாது, எந்த ஹைட்டு தான் இருக்கும். மூணு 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 பெட்டு தான் நம்மளுக்கு தொங்க விடலாம்.
ஓ, நைட்டு. ஆ,
அப்படின்னும் போது என்ன ஆகுதுனாக்கா நம்ம ரொட்டேட்டாக போட்டு ஒரு நானூற்றம்பது தான் பெட்டு வைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
மொத்தமாகவே.
ஆமாம், மொத்தமாகவே அது என்ன பண்ணுதுனாக்கா நம்ம ஒரு ரவுண்டு வச்சுட்டு ஃபுல்லாக ஃபுல் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே அடுத்த ஒரு ரெண்டு ஈல்டு வந்து மூணாவது ஈல்டு கூட பறிக்க முடியல, ஏ எடுத்து வெளில போகிற மாதிரி இருக்குது.
ஆ, எடுத்து வெளியே போகிற மாதிரி ரொட்டேஷன் வர்றது.
அப்படின்னு பண்ணும்போது நம்ம சரியாக எக்ஸ்ட்ரா அப்பப்போ எடுத்து எடுத்து போடுற மாதிரி இருக்குது. சரி, நம்மளுக்கு இடம் இருந்ததுனாக்கா நம்ம இப்போ அந்த பேக்கு இப்போ ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம் வந்து பன்னெண்டாம் மாதம் போட்டது, இப்போ நாலு மாதம் ஆயிடுச்சு.
ஆ ஆ பன்னெண்டு, ஆமாம், நாலாவது மாதம் ஆயிடுச்சு.
ஆமாம், இப்பயும் ஒரு சில பெட்டெல்லாம் வந்து முதல் ஈல்டு வர மாதிரி வந்துட்டு தான் இருக்குது, வருது ஒரு சில.
ஆ, வரும் வரும். நம்ம கிளைமேட் மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு வருது.
ஆமாம், ஒரு சில பெட்டில் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வருது காளான்.
ம் ம்
அப்படின்னும் போது அது வர்றது வர்ற வரைக்கும் நம்மளுக்கு லாபம் தானே.
கண்டிப்பா இடம் இருக்கு பார்த்து அது மாதிரி.
இடம் இருக்கும்போது இப்போ அந்த லைனு போடலாம், அந்த அடுத்த லைனு போடலாம், இதெல்லாம் நம்ம ஃபுல் பண்ணிட்டு கூட நம்ம அதை எடுத்து போட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம அதை போட்டுக்கலாம்.
ஆமா ஆமா.
அப்படின்னும் போது கொஞ்சம் நம்ம பெருசாக பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சரி அப்புறம் பெருசாக பண்ணலாம்.
ஓகே, இது பண்றதுக்கு நமக்கு சேல்ஸ் மட்டும்தான் முக்கியம்.
ஆமாம்,
சேல்ஸு அதுக்கான கொஞ்சம் இது பண்றதுக்கு எங்கெங்க இந்த மெட்டீரியல் கிடைக்கும்னு ஒரு நாலேஜ் கண்டிப்பா.
அவ்வளோதான்.
அதை வந்து ஒ- ஒருத்தன் ஒரு வீடியோ பார்க்கறதால ஒரு பண்ணை போய் பார்க்கறதால கண்டிப்பா தெரிஞ்சுக்காது. ஒரு நாலஞ்சு பேர் பண்ணை பாருங்க, அதுல எது உங்க ஏரியாவுக்கு பக்கத்துல கிடைக்கும் அப்படி சோர்ஸ் பண்ணுங்க.
ஆமாம்,
ஏன்னா எல்லாமே ஒரு ஆள் கொடுக்குறாங்கன்ற பட்சத்துல அவங்க சும்மா கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஓரளவுக்கு லாபம் வைக்கலாம். நீங்க மொத்த லாபத்தையும் அதிலே தூக்கி வச்சுட்டா வாங்குறவங்க எங்க போவாங்க?
அதை கொஞ்சம் யோசிங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் எல்லாமே தராங்கன்னா அதை ஒதுக்கி அவங்க தராங்க. இது எங்க அவங்களுக்கு மட்டும் அப்ப கிடைக்குதுன்னா எங்கேருந்து கிடைக்குது? அதை நீங்க சர்ச் பண்ணி பார்த்துட்டு சப்போஸ் அவங்க கிட்ட மட்டும் தான் கிடைக்குன்னா அப்புறம் வாங்குங்க. யாரும் கிடைக்காம ஒரு ஆளுக்கு அவரே உற்பத்தி பண்ணி ஒன்றும் தர போறது இல்லை, அவரும் ஒரு இடத்துல வாங்கி தான் கொடுக்க போறாரு. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துல பார்த்து உங்களுக்கு ஒரு அதுல ஒரு பத்து ரூபா கம்மியானா கூட அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் உங்க ஷெட்டில் போட்டுடலாம்.